இப்போது இது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கருவேப்பிலை தாங்க. இதில் வந்து இந்த கருவேப்பிலை வந்து இப்போ எதுக்கு இதை தயார் பண்ணுறேன்னா, முக்கியமாக முடி வளர்ச்சிக்கு தான். நல்லா முடி வளர்ச்சி வளர்கிறதுக்கும் நமக்கு வந்து நிறைய பொட்டாசியம், அந்த பொட்டாசியம் சத்தும் இரும்பு சத்தும் நல்லா கிடைக்கும். அந்த முடி வளர்ச்சிக்கே இதுதானே தேவை, பாஸ்பரஸு இதெல்லாம் நல்லா கிடைக்கும். கருவேப்பிலைனாலே அது முடி வளர்ச்சிக்கு தான். அன்றைக்கி கூட துவையல் போட்டிருந்தேன், நிறையா பேர் பார்த்துருந்தாங்க. இது வந்து அதிகம் தலை குளித்தா சளி பிடிக்கிறவங்க பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். எப்படியா இருந்தாலும் வெளியில் அரைச்சி பூசிக்கிறத விட நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே எடுத்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ அதுக்கு தாங்க இதை பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 பிடி கருவேப்பிலை இருக்குது. இப்போ 1/4 லிட்டரு தண்ணி வைக்கிறோம்னா ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு பிடி, இந்த பிடிச்ச பிடியாக ஒரு பிடி அளவு நம்ம வந்து இந்த கருவேப்பிலை போட்டுடணும். அதை போட்டு மொதல் நாள் நைட்டு 6 மணிக்கு, மொதல் நாள் ஈவினிங் 6 மணிக்கெல்லாமே இது வந்து 2 பிடி கருவேப்பிலை, அதனால் 2 டம்ளர் தண்ணி போட்டு இந்த மாதிரி ஃபுல்லும் ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல இதை அப்படியே என்ன பண்ண போகிறேன்னு இப்போ காமிக்கிறேன் வாங்க. பார்த்திங்கன்னா இதை அப்படியே கொதிக்க வச்சிட போகிறேன். இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே போட்டு நம்ம கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். அந்த தண்ணி வந்து ஒரு டம்ளர் வச்சுருக்கோம்னா அது வந்து அரை டம்ளர் ஆகுற வரைக்கும் அது கொதிக்கணும். இப்போ தண்ணி 200 தண்ணி வச்சுருக்கோம்னா 100 தண்ணி அது வந்து கொதிச்சிடணும். அதுக்கு அப்புறம்தான் அதை இருத்து என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன். அது வரைக்கும் கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து இந்த சூட்டோடயே நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இப்போ எடுத்துகிட்டு இப்போ இதை இருத்துடலாங்க. நல்லா பாதி அளவு தண்ணி குறைஞ்சி போயிடும். 2 டம்ளர் வச்சோமா, 2 பிடி கருவேப்பிலைக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சோம். தண்ணி வச்சோன்னே இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு, அதான் ஒரு டம்ளர் தண்ணி குறைஞ்சாலே போதும். பாதி அளவு தண்ணி குறைஞ்சிட்டுனா நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம், எடுத்துடலாம். இப்போ இந்த இலையை வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இதுவுமே இருக்காது. இல்லைன்னா கசக்கும். இதில் சாரம் இருந்தால் கசக்கும், சாரம் இல்லைன்னா கசக்காது. சும்மா கீரை மாதிரி இருக்கும். இதை நம்ம எடுத்துட வேண்டியது தான். இதை எடுத்துட்டு நல்லா அமுக்கி புழிஞ்சிடுங்க.
அற்புதமான ஒரு ட்ரிங்க்ஸ் இது. இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல தயார் பண்ணிவிடுங்க. முத நாள் நைட்டே ஊற போட்டு காலையில் கொதிக்க வச்சு இந்த மாதிரி எடுத்து தயார் பண்ணிக்கிட்டுறணும். நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். எடுத்தாச்சு. இப்போ ஒரு டம்ளர் அளவு, 1/4 லிட்டர் அளவு வந்திருக்கு பாருங்கள். நல்லா பாருங்கள், தேன் கலரில் இருக்குது. இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை அப்படியே குடிக்கக்கூடாது. அப்படியே குடித்தாலும் கொஞ்சம் வாய்வு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, புண்ணுக்குன்னு ஏற்படும் வயிற்றுல. அதனால் இதில் என்ன பண்ணணும், ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் விட்டுக்கிட்டணும். இப்போ 2 டம்ளர் நம்ம விட்டுக்கிட்டோம். இப்போ இது 1/4 லிட்டர் அளவு. இதை போட்டு இப்படியே கலந்துட்டு இப்படியே குடிச்சிக்க வேண்டியதுதான். இப்படி குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது, அப்புறம் வந்து லிவருக்கும் நல்லது, உள் உறுப்புகள் அத்தனைக்கும் நல்லது, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. முதல்ல முடி வளர்ந்தாலே போதும். பெரும்பாலும் இந்த ஜென்ஸுக்கெல்லாம் வந்து வழுக்க விழுந்துட்டுனா ரொம்ப பாவமாக இருக்கும். அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கல்யாண நேரத்துலையும் ரொம்பவே கவலையோடு இருப்பாங்க. அது என்ன பண்ணுறது, வேறு வழிமுறைகளே இல்லை. அந்த அளவு இருந்து போயிடும். அப்போ தான் தெரியும் நமக்கு இந்த முடியோட அருமை. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட இப்போ வந்து ஒட்டை நறுக்கி விட்டுறாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சடை பின்னி போட்டு பூ வைக்கிறதே யாருமே இல்லை, அந்த அளவு பண்ணி விட்டுறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்தோடனே ஒரு 7-8 வயசுலேயாவது ஒரு சின்ன சடை பின்னி இப்படி குதிரை வால் மாதிரிலாம் கட்டினா தான் அழகாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். இப்போ சடை பண்ணுறதுக்கு பயந்து ஏன்னா பேன் வந்துடும் அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு நிறையா தாய்மார்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த ட்ரிங்க்ஸ் இப்படி தான் இருக்கும், கறி ரசம் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து எனக்கு நான் இதை பார்த்ததே வந்து நந்தகோபால் டாக்டரோட சித்தா டாக்டர் அவரோட இது தான் இது. தெரிஞ்சாலும் கூட இந்த வழிமுறை எனக்கு தெரியும், நான் அறிஞ்சதில்லை. ஏன்னா தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க, பண்ணுவாங்க, வெறுசாக ஜூஸ் எடுத்து கருவேப்பிலை ஜூஸ் எடுத்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு நேரடியாக ரத்தத்தில் கலக்கிறதுனால உடனடியாக அது சர்க்குலேஷன் ஆகி நமக்கு உள்ள பலனை அப்படியே கொடுத்துரும். முதல்ல முடி நரைக்காமல் இருக்கணும், முடி நல்லா வளர்ச்சி பெறணும், அவ்வளோதான். அதுக்கு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இது வந்து எவ்வளோ நல்லா இவ்வளோ கருவேப்பிலை அப்படியே ஒரு பிடி அளவு கொள்ளுது பாருங்கள். அதுக்கு நம்ம தயாராக கருவேப்பிலை செடி வீட்டிலே வச்சுருக்கணும். அது பதமாக உள்ள இலைகளை முத நாளே பறித்து அந்த ஊற போட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிடணும். இந்த செய்முறையெல்லாம் எல்லாம் சொல்லியிருக்கேன், அது மாதிரி பார்த்து பண்ணி பயன்பெறுங்க.
இதை வந்து தொடர்ந்து ஒரு மாதத்தில் ஒரு 20 நாள் குடிச்சிருங்க. இப்படியே குடிச்சிட்டே வந்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கே அந்த ஒரு 15 வயசு ஆனோடனே அவங்களுக்கு வழுக்க விழுவுறது தெரிஞ்சு போயிடும். அப்பையிலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிற்காலத்தில் அந்த இது ஏற்படாது. இப்போயே முடியை வந்து கண்ணா பின்னான்னு போடுற பொண்ணுங்களுக்கெல்லாம், ஆனால் அவங்க வந்து பின்னாடி இந்த மாதிரி பிளேட்லெட்ஸ் அவங்க முடியை பற்றி உணருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதில் எவ்வளோ முடி லாஸ் ஆகும், எப்படிலாம் இருக்கணுங்கிறது அப்போ தான் தெரியும். அதனால் இப்போலேருந்தே எல்லோரும் முடியை வந்து நல்லபடி பராமரித்து இந்த மாதிரி இதெல்லாம் கடைசி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 60 எட்டுற வரைக்குமே நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நமக்கு அப்படியே தான் இருக்கும் முடி, வேறு எதுவுமே கொட்டாது கொள்ளாது. இது உடல் நலத்துக்கும் ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டத்தை நல்லா விருத்தி பண்ணிடும். எல்லாம் பயன்படுத்துங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.